வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் கோவாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று மாலைக்கு பிறகு கோவாவுக்கு வடக்கு பகுதி தரையேறி மீண்டும் நாளை மே மாதம் 23ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கி படிப்படியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்து மே 25, 26 தேதியில் மேலும் தீவிரமடைந்து புயலாக வலுவடைந்து சக்தி என்ற பெயர் பெற்று தொடர்ந்து சற்று மேற்கே முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கே முன்னேறி வரும் பொழுது படிப்படியாக செயல் இழந்து குஜராத்தில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது இந்த நிகழ்வு. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் நாளை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தரையேறும் பொழுது மேற்கு காற்று சற்று தீவிரம் குறையும் என்பதால் தமிழகத்தில் நாளை மே மாதம் 23ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் அரபிக்கடலில் இறங்கி தீவிரமடையும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கணவாய் பகுதிகளுக்கும் மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கும் முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வருகிற நாட்களை பொறுத்தவரை. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை வங்கக்கடலில் இப்போது ஆந்திராவில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா இந்த மாநிலங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் மே மாதம் 24ஆம் தேதி ஒரு வளிமண்டல சுழற்சி வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்குது. அந்த நிகழ்வு மே மாதம் 27ஆம் தேதி தீவிரமடைந்து அது மேலும் தீவிரமடைந்து புயலாக வலுப்பெற்று மேற்கு வங்கம், ஒடிசா இடைப்பட்ட இடத்தில் கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மே மாதம் 30ஆம் தேதி. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை மே மாதம் 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடைந்தால் மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடைந்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 3ஆம் தேதி வரை தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் சென்னையை சுற்றியுள்ள இடங்களுக்கு லேசான தூறல் துளிகளோ அல்லது லேசான மழைப்பொழிவோ அதிகாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது சென்னை சுற்றியுள்ள இடங்களை பொறுத்தவரை. இன்று மாலை பொழுதில் பெரும்பாலும் தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி சாரல் மழையாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சங்கரன் கோவில் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சங்கரன் கோவில் சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று மே மாதம் 22ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி கூடுதலாகவும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று மேற்கு பகுதி ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல் பொள்ளாச்சிக்கும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் மேற்கு பகுதி, மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதிக்கு சற்று பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை. நாளை மே மாதம் 23ஆம் தேதி அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தரையேறி செயலிழந்த நிலையில் இருக்கும் நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். தென்மேற்கு காற்று இதன் காரணமாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கு குறைவாகவும் அதன் உள்பகுதிக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மே மாதம் 23ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பழனி சுற்று வட்டாரங்கள், ஒட்டாஞ்சத்திரம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், மேலும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதி பெரும்பாலும் தாராபுரம் சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்திலும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் 23ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 24ஆம் தேதியை பொறுத்தவரை அரபிக்கடலில் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது காற்று மறைக்கும் இடத்தில் மட்டுமே மதுரை சுற்று வட்டாரங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் குறைவான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கணவாய் பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியில் நுழைந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரிக்கு சாரல் மழை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி கணவாய் பகுதியில் நுழைந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 24ஆம் தேதியை பொறுத்தவரை மே மாதம் 25ஆம் தேதி மேலும் சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் கனமழையாக கிடைக்கும். கணவாய் பகுதியில் மேலும் சாரல் மழை உள்ளே நுழைந்து உள் மாவட்டங்கள் வரை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பொள்ளாச்சியில் நுழையும் சாரல் மழை தாராபுரம், திருச்சி இந்த இடங்கள் கரூர் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே தென்காசியில் நுழையும் சாரல் மழை சங்கரன் கோவில் வரை எட்டி பிடித்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலாகவே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை மே மாதம் 26, 27, 28 தேதிகள் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்கள்லாம் கனமழையாகவே கிடைக்கும் என்பதால் தமிழகத்திலும் உள்பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் நுழைந்து சாரல் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற ஜூன் 3ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்கும் என்பதால் கணவாய் பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மே 24, 25, 26ஐ விட 28, 29, 30 தேதிகளில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை. அதே போல் தென்காசி கணவாய் பகுதிக்கும் இப்போது மே 24, 25, 26ஐ விட 28, 29, 30 தேதிகளில் வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வு தீவிரமடையும் என்பதால் முழுமையான காற்று தென்மேற்கு காற்று கேரளாவில் நுழையும் என்பதால் கணவாய் பகுதியில் தென்காசி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, ஆரல்வாய் மொழி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 28ஆம் தேதியிலிருந்து வருகிற நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதுவும் மே 24இலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. கணவாய் பகுதிக்கும் இப்போதைக்கு ஒரு குறைவான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மே 24ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை மே 22 சற்று திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும் வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களும், 23ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 24ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் நாளை காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தரையேறி மீண்டும் அரபிக்கடலில் இறங்கி தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் நாளை சற்று குறைந்து மீண்டும் காற்றின் வேகம் மே 24ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, அரபிக்கடலாக இருந்தாலும் சரி, மேலும் மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கடல் அலையும் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் வருகிற நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் வருகிற நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆரல்வாய்மொழி, மேலும் தென்காசி கணவாய் பகுதி, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். எவ்வளவு காற்றின் வேகம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை வருகிற நாட்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது இந்த கணவாய் பகுதிகளுக்கெல்லாம். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.